வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 5 வினையால் அமையும் தொடர்கள்ங்கிற நமக்கு பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான book back ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் நமக்கு 109ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. 109ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது டேஸ். ஆன்சர் செய்வினை. அடுத்து இரண்டாவது, கரையில் சேர்ப்பான் என்பது டேஸ். ஆன்சர் பிறவினை. அடுத்து மூன்றாவது, பாடல் இலக்கியாவால் பாடப்பட்டது என்பது செயப்பாட்டு வினை. அடுத்து பொறுத்துக, ஆடினாள். ஆன்சர் தன்வினை. திருத்தினான். ஆன்சர் பிறவினை. புத்தகம் படிக்கிறேன். ஆன்சர் வந்து செய்வினை. கட்டுரை அகிலனால் எழுதப்பட்டது. ஆன்சர் செயப்பாட்டு வினை. 3 1 4 2. அடுத்து பின்வருவற்றில் வந்து செயப்பாட்டு வினையாக வந்து நமக்கு செய்வினை தொடர்களாக மாற்ற எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் எழுதிக்கோங்க. மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். அதற்கான ஆன்சர் வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது. அடுத்து இரண்டாவது, பழம் அணிலால் கொறிக்கப்பட்டது. ஆன்சர் வந்து அணில் பழத்தை கொறித்தது. அடுத்து மூன்றாவது, ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். ஆன்சர் இலக்கணம் ஆசிரியர்களால் கற்பிக்கப்பட்டது. அடுத்து நான்காவது, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. ஆன்சர் குமரன் ஓவியம் வரைந்தான். ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. தன்வினை என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் 108ஆம் பக்கம் இருக்குது. 108ஆம் பக்கம் தன்வினைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் எழுவாயின்னு இருக்கு பாருங்க. அந்த எழுவாயிலிருந்து எடுத்துக்காட்டு செல்வி கடலை கண்டால் இருக்கு, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. இந்த ரெண்டு லைனை எழுதிட்டு எடுத்துக்காட்டு செல்வி கடலை கண்டால். சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாம் கொஸ்டின், ஏற்றினான் என்பது எவ்வகை வினை என்பதை விளக்குக. ஆன்சர் அதே 108ஆம் பக்கம் தான் இருக்குது. ஏற்றினான் சொல்லும்போது எழுதிக்கோங்க. ஏற்றினான் என்பது தானே வினையை செய்தால் அது தன்வினை ஆகும். ஏற்றினான் என்பது தானே வினையை செய்வதால், செய்வதால் எழுதிக்கோங்க, செய்வதால் அது தன்வினை ஆகும். ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் திரும்பவும் சொல்கிறேன். ஏற்றினான் என்பது தானே எழுவாய் ஒரு வினையை செய்வதால் அது தன்வினை ஆகும். செய்வதால் அது தன்வினை ஆகும். ஏற்றினான் என்பது தானே எழுவாய் ஒரு வினையை செய்வதால் அது தன்வினை ஆகும். ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின், செய்வினை செயப்பாட்டு வினையாக மாறும்போது நிகழும் மாற்றங்கள் யாவை? ஆன்சர் 108ஆம் பக்கம் இருக்குது. செயப்பாட்டு வினைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா ஒரு ஹெட்டிங், அதில் ரெண்டாவது லைன் பாருங்கள். செயப்பாட்டு வினைன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து அந்த பேரா முடிவு வரைக்கும் ஒன்று சேர்ந்து வரும். அது வரைக்கும் சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
சேர்ல இருந்து விழ போறான்.
இப்போ நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து மொழியை ஆள்வோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான மரபு சொல்லே தேர்ந்தெடுத்து எழுக. கோழி என்ன செய்யும்? கொக்கரிக்கும். இங்கே வந்து நீங்கள் எழுதிக்கோங்க, கொக்கரிக்கும் எழுதிக்கோங்க. பால் பருகு, பால் பருகு. சோறு உண், சோறு வந்து உண். பூ கொய், பூ கொய். ஆ நிறை. நான் டிக் பண்ணிவிட்டு அதை என்ன செய்யணும், இந்த கோட்டில் நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு மரபு தொடர் கொடுத்துருக்காங்க. நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நமக்கு முதல் பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஆயிரங்காலத்து பயிர் என்னதுன்னா நீண்ட காலமாக இருப்பது. அடுத்து கல்லில் நார் உரித்தல், ஆன்சர் இயலாத செயல். அடுத்து மூன்றாவது கம்பி நீட்டுதல், ஆன்சர் வந்து விரைந்து வெளியேறுதல். அடுத்து காணல் நீர், காணல் நீருக்கு ஆன்சர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. அடுத்து ஐந்தாவது கண்ணை மூடிக்கொண்டு, ஆன்சர் வந்து ஆராய்ந்து பாராமல். 2 5 4 1 3. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பின்வரும் மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. வாழையடி வாழையாக. இதுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து இது மட்டும் தான் எழுதணும் கிடையாது. இந்த மரபு தொடர் வர்ற மாதிரி ஒரு தொடரில் நீங்கள் எழுதணும். ஸோ இது வந்து உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் இந்த 3 தான் எழுதணும் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச வேறு நீங்கள் தொடர் கூட எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு வாழையடி வாழையடி சாரி வாழையடி வாழையாகக்கு என்ன ஆன்சர் பார்த்துக்கோங்க. வாழையடி வாழையாக நம் முன்னோர்கள் விவசாயம் செய்து வந்தனர். அடுத்து முதலை கண்ணீருக்கு காவலரிடம் மாட்டிக்கொண்ட திருடன் தான் திருடவில்லை என்று முதலை கண்ணீர் வடித்தான். அடுத்து எடுப்பார் கைப்பிள்ளைக்கு வந்து நாம் சுயமாக யோசிக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளை போல செயல்படக்கூடாது. அது நம்ம கட்டுரை எழுதி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்படியே அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்னாடி பாருங்கள், ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்களா, ஒரு பாக்ஸு. அந்த பாக்ஸுக்குள்ளே நீங்கள் அப்படியே அதை பார்த்து எழுதிக்கோங்க. வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. சிவகாசினா என்னது? பட்டாசு ஃபேமஸ்ஸு. திருப்பாச்சினா அரிவாள், அருவாள் இருக்குல்ல, திருப்பாச்சி அருவாளை தூக்கிக்கிட்டு வாடா வாடா அப்படின்னு பாட்டு வரும் பாருங்க, அதான். திருநெல்வேலி அல்வாடா அந்த பாட்டு வருமா, அதான். கோவில்பட்டிக்கு என்னது நமக்கு கடலை மிட்டாய். மதுரை மல்லிகை, மதுரை மல்லி, மதுரை மல்லி. அடுத்து பண்ருட்டிக்கு பலாப்பழம். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை பாட்டே நமக்கு இருக்குது. மணப்பாறை முறுக்கு. காஞ்சிபுரம் பட்டுப்புடவை. சேலத்துக்கு சேலத்து மாம்பழம், சேலத்து மாம்பழம் பாட்டு இருக்கும், விஜய் பாட்டு ஒரு பாட்டு. பழனி பஞ்சாமிர்தம் எல்லாமே நமக்கு பாட்டுலேயும் நமக்கு இந்த மாதிரி ஃபேமஸ்லாம் வந்துடும். தூத்துக்குடிக்கு உப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திண்டுக்கல் பூட்டு, இது எல்லாமே நம்ம பாட்டிலே இருக்கிறதா. அதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம 7 5க்கு எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம்.